வெள்ளி மாலை வாலி மலை மச்சான் வீரகொடிக்கும் நாகமலை. வெள்ளி மாலை வாலி மலை மச்சான் வீரகொடிக்கும் நாகமலை. நாகமலை பக்கத்திலே மச்சான் நான் இருக்கேன் ஏக்கத்திலே, நான் இருக்கேன் ஏக்கத்திலே. வெள்ளி மலை வாலி மலை மச்சான் வீரகொடிக்கும் நாகமலை. நாகமலை பக்கத்திலே மச்சான் நான் இருக்கேன் ஏக்கத்திலே, நான் இருக்கேன் ஏக்கத்திலே. இஞ்சி படரும் மலை மச்சான் ஏலனுக்கும் காட்டும் மலை. இஞ்சி படரும் மலை மச்சான் ஏலனுக்கும் காட்டும் மலை. பஞ்சி படரும் மலை மச்சான் மனசை எனக்கு தரும் மச்சான். பஞ்சி படரும் மலை மச்சான் மனசை எனக்கு தரும் மச்சான். வெள்ளி மலை வாலி மலை மச்சான் விறகொடிக்கும் நாகமலை. நாகமலை பக்கத்திலே மச்சான் நான் இருக்க ஏக்கத்திலே, நான் இருக்க ஏக்கத்திலே. தேக்கால பலகை செஞ்சு மச்சான் தேரு ஒன்று செஞ்சிடவா. தேக்கால பலகை செஞ்சு மச்சான் தேரு ஒன்று செஞ்சிடவா. தேருக்குள்ள உன்னை வச்சு மச்சான் தெம்மாங்கு பாடிடவா. தேருக்குள்ள உன்னை வச்சு மச்சான் தெம்மாங்கு பாடிடவா. வெள்ளி மலை வாலி மலை மச்சான் விறகொடிக்கும் நாகமலை. நாகமலை பக்கத்திலே மச்சான் நான் இருக்க ஏக்கத்திலே, நான் இருக்க ஏக்கத்திலே. வானத்துல மீன் இருக்கு மச்சான் மதுரையில் நீ இருக்க. வானத்துல வானத்துல மீன் இருக்கு மச்சான் மதுரையில் நீ இருக்க. சேலத்துல நான் இருக்க மச்சான் சேருவது எந்த காலம். சேலத்துல நான் இருக்க மச்சான் சேருவது எந்த காலம். வெள்ளி மலை வாலி மலை மச்சான் விறகொடிக்கும் நாகமலை. நாகமலை பக்கத்திலே மச்சான் நான் இருக்க ஏக்கத்திலே, நான் இருக்க.